மாணவர்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை பணிவன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். டிசம்பர் மாதம் என்றாலே இயேசுவின் பிறப்பை நினைவு கூர்ந்து கொண்டாடக்கூடிய ஒரு மாதமாகும். இந்த மாதத்திலே நாம் இரு வகைகளிலே நாம் தயாரிக்கிறோம். ஒன்று என்னவென்றால் புத்தாடை வாங்குவது, வெடி வெடிப்பது, கேக் வெட்டுவது. இது ஒரு சார்ந்த தயாரிப்பு. இன்னொரு சார்ந்த தயாரிப்பு என்னவென்றால் பாட்டு போட்டி நடத்துவது, அல்லது குடில் அமைப்பது, அல்லது நம்ம தினமும் கிறிஸ்துமஸ் நாட்கள் மட்டும் தினமும் கோயிலுக்கு செல்வது. இது இரண்டு வகையான தயாரிப்பு. இது ஒரு பக்கம் இருந்தாலும் நாம் நம்மை எப்படி தயாரிக்க வேண்டும் என்ற சிந்தனையில் தான் நான் உங்களோடு பேச வந்துள்ளேன். இயேசு நம் வாழ்வுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார் சில பண்புகளை. அதனை அவரும் வாழ்ந்து நாமும் வாழ வேண்டும். பின்பு நாம் பிறருக்கு அறிவித்து அவர்களையும் வாழ கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லி சில பண்புகளை கூறி அவருடைய எடுத்துக்காட்டுகளோடு நம் வாழ்வை எப்படி அர்த்தமுள்ள வாழ்வாகவும் அர்த்தமுள்ள கிறிஸ்து பிறப்பு விழாவாகவும் கொண்டாட வேண்டும் என்று உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். முதன் முதலாக அவர் வாழ்ந்த முதல் பண்பு எளிமை. எளிமை என்று நான் பார்க்கும்போது ஏற்கனவே இவர்கள் படம் பிடித்து காட்டிவிட்டார்கள். இயேசு பிறக்கிறதுக்கு ரெண்டு வீடு போயிருக்காங்க. போகும்போது அவங்களுக்கு இடம் கொடுக்கல. மூணாவது இடத்துல அவர் ஒரு சின்ன மாட்டு தொழுவத்துல பிறந்தார் என்று நாம் அனைவருக்கும் தெரியும். ஒரு உலகத்தை மீட்கக்கூடிய இரட்சகர், ஒரு உலகத்தை ஆளக்கூடிய ஒரு அரசர், அல்லது இந்த கிறிஸ்து அரசர் பெருவிழான்னு நம்ம நவம்பர் மாதத்துல கொண்டாடுவோம். அப்படி உலகமே அவரை உற்று நோக்கி ஆராதிக்கும் தெய்வத்துக்கு ஒரு இடம் கிடைக்கல. நீங்க நினைப்பீங்க இடம் கிடைக்கலன்னு சொல்வது நமக்கு தெரிந்து கடவுள் அவங்க வீட்டுல கொடுக்கலன்னு அது ஒரு பக்கம் இருந்தாலும் இது ஆண்டவர் குறித்து வைத்த திட்டம். இந்த உலகத்தை மீட்கக்கூடிய இரட்சகர் வந்து ஒரு எளிய மாட்டு தொழுவத்தில் தான் பிறக்க வேண்டும் என்றது கடவுளுடைய சித்தம். அந்த கடவுளுடைய சித்தம் அவர் நிறைவேறியது. இதுதான் ஒரு எளிமைக்கு எடுத்துக்காட்டாகும். இரண்டாவதாக மன்னிப்பு. இன்னைக்கு நம்ம ஒரு தப்பு செஞ்சாலே நம்ம அடுத்தவங்களை மன்னிக்க மாட்டோம், இல்ல அடுத்தவங்க நமக்கு தப்பு செஞ்சாலும் நம்ம மன்னிக்க மாட்டோம். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்துல தன்னை கொலை செய்தவர்களை அல்லது தன்னை கசையால் அடித்தவர்களை அல்லது தன்னை துன்புறுத்தியவர்களை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மன்னித்தார். கடைசியில கடவுள் சொல்றாரு, தன்னுடைய பாடுகளுடைய இறுதியில் அவர் சொன்ன கருத்து என்னன்னா, கடவுளே இவங்க என்ன செய்யறாங்க எனக்கு தெரியல, ஆனா அதனால இவங்களை மன்னியும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி அவரு தன்னுடைய மன்னிப்பின் வெளிப்பாடை இந்த உலகத்துக்கு அவர் அறிமுகப்படுத்துகிறார். இரண்டாவதாக ஒரு முதலாளியும் ஒரு தொழிலாளியும் உரையாடல் இறைவசனத்துல கூறப்பட்டிருக்கு. என்ன இறைவசனத்துல கூறப்பட்டிருக்குன்னா, கடவுளே நான் இந்த மனிதர்கிட்ட சொல்றேன், நீ தப்பு செய்யற, நீ இதை திருத்துன்னு சொல்றேன், நான் எத்தனை வாட்டி தான் மன்னிப்பு கொடுக்கறது அப்படின்னு கேட்கிறார். கடவுள் சொல்றாரு, ஏழு முறை மன்னிக்க வேண்டுமா? ஆமாண்டவரே. அவர் மன்னிச்சுட்டு வந்துட்டார், திரும்பி வந்துட்டார். திரும்பி கடவுளே எழுபது முறை மன்னிக்க வேண்டும் ஆண்டவரே அப்படின்னு கேட்கிறார். எழுபது முறை மன்னிச்சுட்டு வந்துட்டார். அவர் சொல்றார், திரும்பி இன்னொரு வாட்டி சொல்றாரு, ஏழு முறை என்ன எழுபது முறை என்ன, நீ மன்னித்துக் கொண்டே இரு என்று சுருக்கமாக இறைவசனத்துல கூறப்பட்டிருக்கு. இதன் மூலம் நமக்கு என்ன தெரியுதுன்னா, மன்னிப்பு என்ற ஒரு பண்பை கடவுள் வாழ்ந்து காட்டியிருக்கிறார். மூன்றாவதாக அன்பு செய்து வாழ்வது. அன்பு செய்து வாழ்வது என்று சொல்லும்போது மூன்று விதமான அன்பு செய்வது இருக்கு. ஒண்ணு, இன்னைக்கு நான் அன்பு செய்வேன், தன்னை அன்பு செய்யணும் ஃபர்ஸ்ட், அது ஒண்ணு. இரண்டு, பிறரை அன்பு செய்ய வேண்டும். பிறரை அன்பு செய்ய வேண்டும் என்று சிந்திக்கும் போது உதகை மறைமாவட்ட ஆயர் அவர்கள், அமல்ராஜ்னு ஒரு ஆயர் இருக்காங்க, அவர்கள் சொல்லியிருக்காங்க, நான் இன்னைக்கு இயேசுவை அன்பு செய்கிறேன், மரியாவை அன்பு செய்கிறேன், அல்லது புனிதர்களை அன்பு செய்கிறேன். நம்ம எல்லாரும் கோயிலுக்கு போவோம், இவங்களெல்லாம் அன்பு செஞ்சுட்டு நான் பக்கத்து வீட்டுக்காரரையும் அயலானையும் எனக்கு எதிராக தீ பகைவனை நான் மன்னிக்காவிடில் நான் உண்மையான கிறிஸ்தவர் அல்ல அப்படி என்று அந்த ஆயருடைய மறையுரை காணொலி வாயிலாக பார்த்து நான் தெரிந்து கொண்டேன். இதை எதை குறித்து காட்டுகிறது என்றால், தன்னை அன்பு செய்வது போல இறைவனை அன்பு செய்வது போல நாம் பிறரையும் அன்பு செய்ய வேண்டும். மூன்றாவது கருத்தாக அன்பை நான் வெளிப்படுத்துகிறேன். நான்காவதாக பகிர்தல். பகிர்தல் என்று சொல்லும்போது முதல் பகுதியை சொல்றேன். இயேசு நம் பாவங்களுக்காக, நம் குற்றங்களுக்காக, நம் குறைகளுக்காக அவர் தன் உடலையே பகிர்ந்து அளித்தார். இது முதல் கருத்து. இரண்டாவது, எந்த இறைவசனத்துல ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பகிர்தல் முக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது நம்ம ஒருத்தவங்களுக்கு உதவி செய்யறோம்னா நம்ம எவ்வளவு கொடுக்கறது முக்கியம் இல்ல, நம்ம எந்த வகையான உள்ளத்தோடு கொடுக்கிறோம் என்றுதான் முக்கியம் என்று ஆண்டவர் ஒரு இறைவசனத்திலேயே குறிப்பிட்டிருக்கிறார். அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்லியிருக்கிறார். ஒரு கோயில்ல பூசை நடக்குது, பூசை நடக்குது, காணிக்கை பவனின்னு ஒரு பவனி இருக்கு. அப்பதான் எல்லாரும் மக்கள் காசு போடுவாங்க. அப்ப பணக்காரங்களும் காசு போடுவாங்க, ஏழையும் காசு போடுவாங்க. காசு போடும்போது எல்லா பணக்காரங்களும் ஆயிரம், பத்தாயிரம், ரெண்டாயிரம், இருபதாயிரம் அப்படி போட்டுட்டு இருந்தாங்க. ஆனா ஒரு அம்மா மட்டும், ஏழை கைப்பெண், ஒரு முதியவர், அவங்க வந்து தன்னிட்ட நைட்டு சாப்பிடக்கூடிய இரண்டு ரூபாய மட்டும் அந்த அம்மா உண்டியல போட்டு கடவுளை என்னை பார்த்துக்குவாரு, இரவு எனக்கு உணவை கொடுப்பா என்ன நம்பிக்கையில காசை போட்டு கொடுத்துட்டாங்க. கடவுள் உண்மையிலே நினைச்சிருந்தா எனக்கு பத்தாயிரத்தை கொடுத்தவங்க இல்ல இருபதாயிரத்தை கொடுத்தவங்கள கடவுளை இவங்க எனக்கு தன்னையே பகிர்ந்து கொடுத்திருக்காங்க அப்படின்னு அவர் நினைச்சுக்கலாம். ஆனா அவர் அதை கண்ணோக்கவில்லை. இருக்கிறதை இருப்பதையே தன்னிடம் கொடுத்தாங்கல்ல, பகிர்ந்து கொடுத்தாங்கல்ல, அந்த ரெண்டு ரூபா கொடுத்த கைம்பெண், அந்த கைம்பெண் அந்த பெண்மணியை பற்றி தான் விவிலியத்திலே கடவுள் கூறுகிறார். இதன் மூலம் இரண்டு பகிர்தலுக்கு இறைவன் எவ்வாறு முக்கியத்துவம் கொடுத்தார் என்று நாம் அறியலாம். மூன்றாவதாக அடுத்ததாக சகேயு. சகேயுவை பார்க்கும்போது குள்ளமான மனிதர் என்று சொல்லுவாங்க. அவரு அவர் ஒரு காலத்துல எப்படி இருந்தாரு, அவர் இயேசுடைய வருகைக்கு பின்னால் எப்படி இருந்தாருன்னு பார்க்கும்போது அதை நான் இந்த ஒரு கதை மூலம் சொல்கிறேன். இயேசு அவங்க தெருவுக்கு வந்துகிட்டு இருக்காரு. தெருவுக்கு வரும்போது இவரை ஒரு மரத்துல ஏறி நிற்கிறார். மரத்துல ஏறி நின்று இயேசுவ அவரு இயேசு அவர் அண்ணாந்து பார்த்து, சகேயு நீ கீழே இறங்கி வாப்பா அப்படின்னு சொல்லியிருக்காரு. இறங்கி வந்து நான் உன் வீட்டுக்கு வரேன்னு சொல்றாங்க. பொதுவா நம்ம கூப்பிடும் போது நம்ம ஏதாவது தப்பு செஞ்சோம்னா, நீங்க என்னடா இவன் முரண்பட்ட மனுஷன், இவர் வீட்டுக்கு போய் இந்த உன்னத மனுஷன் போறாரே அப்படி என்னக்கூடிய காலகட்டத்துல அவங்களும் அந்த காலத்துல இப்படி சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஐயோ இவரு எத்தனையோ பேரை ஏமாத்தி வாழ்ந்திருக்காரு, எத்தனையோ பேரை பறிச்சிருக்காரு, எத்தனையோ குடும்பத்தை சீரழிச்சிருக்காரு, இப்படிப்பட்ட வீட்டுக்கு கடவுள் போறாரே, இவர் தெரியாம போறாரே, ஏன் முணுமுணுக்கிறாங்க. அதெல்லாம் கேட்ட கடவுள் போய் போய் அவங்கள்ட்ட போய் விருந்து உண்டிருக்கார். விருந்து உண்ட பின் கடவுள்கிட்ட சகேயு சொல்றாரு, ஆண்டவரே நான் இவ்வளவு நாள் ஏமாத்தி வாழ்ந்தது, ஏமாத்தி பறி கொடுத்ததில நான் பாதி பங்களவு நான் உங்களுக்கு திருப்பி கொடுத்துறேன் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி கடவுளுக்கு வந்ததுக்கு பின்னாடி இருந்து முன்னாடி மாறினார். கடவுளுடைய வருகைக்கு பின்னர் மாறினார். இந்த கதையை ஏன் சொல்றேன்னா, இயேசுடைய வருகையை நாமும் எதிர்நோக்கிறோம், இயேசுடைய பிறப்பை நாமும் எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறோம். இன்னும் ஒரு வாரத்துல இந்த காலகட்டத்துல எப்படி நீங்க அர்த்தமுள்ள கிறிஸ்துமஸ் விழாவா கொண்டாடணும், எப்படி இயேசு பிறப்பை நமக்கு உணர்த்துற செய்தி என்னன்னா, எளிமையாய் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும், பிறரையும் அன்பு செய்ய வேண்டும், தன்னையும் அன்பு செய்ய வேண்டும், இறைவனையும் அன்பு செய்ய வேண்டும், பிறருக்கு பகிர்ந்து வாழ வேண்டும். அடுத்ததாக இந்த சக்கையை போல இயேசுடைய வருகைக்கு பின்னர் நாம் மனம் மாறிய கிறிஸ்தவர்களாக, மனம் மாறிய மக்களாக வாழ வேண்டும். இறுதியாக இறைவன் இயேசு அடுத்த புத்தாண்டை நாம் இரண்டு உறுதிமொழிகளை கொடுக்கிறார். ஒன்று என்னென்றால், இன்று முதல் நான் உங்களுக்கு ஆசீர் வழங்குவேன். இரண்டாவது, இந்த உலகம் முடிவு வரை நான் என்னாலும் உங்களோடு இருப்பேன் என்று கூறி இந்த